கண்களை மூடி கொஞ்ச நேரத்திற்காக இறைவேண்டல் செய்வோம். எங்கள் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, அடிமையின் வாயின் வார்த்தைகளும் உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரின் இருதயத்தின் நினைவுகளும் உமது பாதத்தில் பிரீதியாயிருப்பதாக. யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பதினெட்டாம் திருப்பாடலை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். பதினெட்டாம் பதினெட்டாம் திருப்பாடல் யார் எழுதுனதுன்னு சொன்னா தாவீது அரசர் இதை எழுதுகிறார். இதற்கு முன்பாக எழுதின எல்லா திருப்பாடல்களும் அவரால் எழுதப்பட்ட திருப்பாடல்கள் தான். ஆனால் இந்த திருப்பாடல் சற்று வித்தியாசமானது. இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாரையும் பா எல்லா பாடலையும் பார்த்தோம்னு சொன்னா அவர் எழுதியிருப்பாரு, என்னுடைய மன்றாட்டு, என்னுடைய வேண்டுதல் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். ஆனால் இங்கே அவர் எழுதுகிறார், ஒரு அழகான தலைப்பு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அரசரின் வெற்றி பாடல். ஒரு வெற்றி முழக்கமாக இந்த பாடலை அவர் எழுதுகிறார். எந்த சூழ்நிலையில எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த தாவீதை சுற்றிலும் அநேக எதிரிகள் இருந்தார்கள். எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா பக்கமும் எதிரிகள் இருந்தார்கள். சொந்த வீட்டிலேயே அவங்க தாவீதுக்கு எதிரிகள் இருந்தார்கள். தாவீது சாமுவேல் இறைவாக்கினரால் என்று திருப்பொழிவு செய்யப்பட்டாரோ அன்றிலிருந்து எத்தனையோ பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவர் சந்தித்துக் கொண்டுதான் இருந்தார். உதாரணமாக தாவீதின் மாமனார் என்று அழைக்கப்படுகிற சவுல், இஸ்ரவேலின் அரசன் என்று அழைக்கப்படுகிற சவுல், ஒரு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை பதினெட்டு முறைக்கும் மேலாக கொலை செய்ய முயற்சித்ததை நாம் திருமறையில் வாசிக்கிறோம். தன்னுடைய உயிருக்கு பயந்து ஒரு முறை காத் அரசனிடத்திலே பைத்தியக்காரனை போல நடித்தவர் இந்த தாவீது. இப்படி எல்லா போராட்டங்களையும் கடந்து வந்த தாவீது கடவுள் எல்லாவற்றின் மத்தியிலும் எனக்கு வெற்றியை கொடுத்தார் என்று சொல்லி இந்த பாடலை பாடுகிறார். இப்ப அவர் நினைக்கிறாரு, இனி என் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ பெரிய போராட்டம் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தைரியத்துல அந்த பாடலை அவர் எழுதுகிறார். இதே பாடலை நம்ம வேற எங்க பார்க்க முடியும் அப்படின்னா ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாம் பிரிவுல நம்ம பார்க்க முடியும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் பிரிவு முதலில் எழுதப்பட்டதாகவும், அதை வந்து தாவீதே பாடி பண்ணமைத்து இசைத்ததாகவும், அதை பின்னாடி எழுத்து பிழைகள் எழுத்து திருத்தங்கள் செய்யப்பட்டு ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதாகவும் அநேக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த திருப்பாடலை அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, எபிரேய மொழி நடையில அநேக இலக்கிய நயங்கள் கொண்டதாக எழுதுகிறார். மற்ற பாடல்களை விட இதுல வந்து இலக்கிய நயங்கள் அதிகம் இருப்பதாகவும், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் இதில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் அநேக ஆய்வுகள் நமக்கு கூறுகின்றன. இந்த பாடல மொத்தம் பத்து ஐம்பது பாக்கள் பாக்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதை நம்ம ஏழு பிரிவா பிரிக்கலாம். முதல் பிரிவுல முதல் இரண்டு பாக்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அங்க வந்து கடவுளுடைய தன்மைகளை குறித்து, அதாவது கடவுள் கடவுளை பற்றி ஒன்பது காரியங்களை அங்கே தாவீது எழுதுகிறார். அதுக்கப்புறம் மூ-, மூன்று முதல் ஆறு பாக்களை பார்க்கும் பொழுது தனக்கு நெருக்கடியான சூழ்நிலையில என்னென்ன இறைவேண்டலெல்லாம் கடவுள்கிட்ட வைத்தாரோ அந்த இறைவேண்டலை அவர் எழுதுகிறார். ஏழு முதல் பதினைந்து முடிய உள்ள அந்த பாக்களை பார்க்கும் பொழுது கடவுளின் தன்மைகள், கடவுள் எப்படிப்பட்டவர், எவற்றை விட கடவுள் பெரியவர், எதெல்லாம் அவரால் செய்ய முடியுன்றதை அவர் எழுதுகிறார். பதினாறு, பதினாறாம் பாலிருந்து இருபதாவது பாக்கள் வரைய பார்க்கும் பொழுது அங்க வந்து ஆண்டவர் க-, தன்னுடைய இறைவேண்டலுக்கு எப்படியெல்லாம் பதில் கொடுத்தார் அப்படின்றத அவர் எழுதுறாரு. இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய பார்க்கும் பொழுது தன்னுடைய சாட்சியை, தன்னுடைய உத்தமமான வாழ்க்கையை அங்க எழுதுறாரு. இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஒன்று முடிய பார்க்கும் பொழுது ஆண்டவரின் பதினைந்து விதமான இயல்புகளை குறித்து அங்கு எழுதுறாரு. முப்பத்தி இரண்டுல இருந்து ஐம்பது வரைக்கும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் தாவீதுக்கு அருளின ஆசீர்வாதங்களை குறித்து ஒரு இருபத்தி ஓரு விதமான ஆசீர்வாதங்களை குறித்து எழுதுகிறார். இந்த நாளிலும் குறிப்பாக இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முறையே உள்ள அந்த தாவீதின் அனுபவ சாட்சிகளை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். தாவீது வந்து உண்மையிலேயே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தேன், நான் தான் அந்த நீதிமான் சொல்லி எழுதாம, நான் மிகப்பெரிய பாவி, என்னை போல பாவி யாரும் இல்லை, ஆனால் கடவுளின் அருளால் நான் உத்தமனாக்கப்பட்டேன், நான் நீதிமானாக்கப்பட்டேன் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட தன்னுடைய சாட்சியை, தன்னுடைய உத்தம வாழ்க்கையை அங்க எழுதுறதை நம்ம பார்க்க முடியும். திருமறையிலேயே அதிகப்படியா ஒரு தனிநபருடைய பாவத்தை குறித்து சொல்லப்பட்டது யாருக்கு அப்படின்னா அது தாவீதுக்கு தான். இவர் சொல்றாரு, இருபத்தி ஒன்றாம் திருமொழியில பார்க்கிறோம், நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன், பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை. இங்க சொல்றாரு, நான் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தேன். என்னால அது முடியாதுதான், ஆனால் கடவுள் எனக்கு கொடுக்கிற அருளால நான் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தேன் எழுதுறாரு. கீழே இன்னொரு வார்த்தையை சேர்க்கிறாரு, பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு விலகவில்லை. இங்க இன்னொரு காரியத்தை அவர் சொல்றாரு, நான் பொல்லாங்கு செய்யறதுனால நான் என்ன செய்யறேன், என் கடவுளை விட்டு தூரம் போறேன். நான் தப்பு பண்ணோடனே கடவுள் என்னை விட்டு போயிடுவார்னு இவர் சொல்லல. கடவுள் என்னைக்குமே மாறாதவர் தான். நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சாலும், நம்ம எவ்வளவுதான் ஆண்டவர் அருவருக்கக்கூடிய காரியங்கள் செஞ்சாலும் கடவுள் நம்மை நேசிக்கிறார். ஆனால் நான் செய்யக்கூடிய தீங்கு, நான் செய்யக்கூடிய பொல்லாங்கு என்ன செய்தான், கடவுளிடமிருந்து என்னை பிரிக்கிறதா. இங்க அ-, அழகா சொல்றாரு, பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு நான் அகலவில்லை. அப்ப பொல்லாங்கு செஞ்சேன்னா என்ன செஞ்சிருவேன், நான் தான் கடவுளை விட்டு பின்னாடி வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அங்க சொல்றார். நான் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தேன் என்று சொல்லுகிறார். இருபத்தி இரண்டாம் பாவுல பார்க்கிறோம், அவர் தம் நீதி நெறிகளை எல்லாம் என் கண்முன் வைத்திருக்கிறேன். அவர் தம் விதிமுறைகளை ஒதுக்கி தள்ளவில்லை. இங்க சொல்லுகிறார், ஆண்டவருடைய நீதி நெறிகளை, அதாவது ஆண்டவருடைய திருச்சட்டங்கள் எல்லாவற்றையும் என் கண்முன் வைத்திருக்கிறேன். ஆண்டவருடைய திருச்சட்டங்கள் என் கண்முன் இருந்தாலும் நான் அதை வந்து சும்மா கடமைக்காக வச்சிருக்கல, நான் தினந்தோறும் அதை தியானிக்கிறேன். ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி நான் வாழ்ந்து வாழ்வதற்கு முயற்சிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதை நான் ஒதுக்கி தள்ளவில்லை, அதன்படி நான் வாழ முயற்சிக்கிறேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். இருபத்தி மூன்றாம் பாவுல பார்க்கிறோம், அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருந்தேன், தீங்கு செய்யாத வண்ணம் என்னை காத்து கொண்டேன். கடவுள் முன்னிலையில் நான் ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சித்தேன் என்று சொல்லுகிறார். மனுஷங்க முன்னாடி தூய்மையான வாழ்க்கை வாழ்றது ரொம்ப எளிது, நடிச்சாலே போதும். அவங்க கிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி, அவங்க தூரம் இருக்கும்போது ஒரு மாதிரி நடிச்சிடலாம். ஆனா இவர் சொல்லுகிறார், நான் கடவுள் முன்னிலையில் மாசற்றவனாய் இருந்தேன், நான் முழுமையா தூய்மையாயிட்டேன்னு அவர் சொல்லல, தீங்கு செய்யாத வண்ணம் என்னை காத்து கொண்டேன். இந்த உலகத்துல எவ்வளவோ பாவங்கள் இருந்தாலும், எவ்வளவோ அசுத்தங்கள் இருந்தாலும் நான் அதிலிருந்து என்னை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். தீமையே என்கிட்ட வரலன்னு சொல்லல, தீமை என்கிட்ட வந்த போதும் நான் அதிலிருந்து என்னை காத்து கொண்டேன் என்று சொல்லி இங்க எழுதுகிறார். இப்படியெல்லாம் சொல்லிட்டு த-, கடவுள் தனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அங்க சொல்றாரு. இருபத்தி நான்காம் பாவுல வாசிக்கிறோம், ஆண்டவர் என் நேர்மைக்கு உரிய பயனை அளித்தார், அவர் தம் பார்வையில் நான் குற்றமற்றவனாய் இருந்தேன். ஆண்டவர் என் நேர்மைக்கு உரிய பயனை அளித்தார். நான் நேர்மையா இருந்ததுனால அதற்காக எனக்கு கிடைக்கக்கூடிய பலனை எனக்கு கொடுத்தார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், எல்லாரும் தப்பு செய்யறாங்க, எல்லாரும் அநியாயம் பண்றாங்க, நான் ஒருத்தன் மட்டும் உண்மையா இருந்து என்னத்தை கண்டுட்டேன், அநியாயம் பண்றவங்க நல்ல பேர் வாங்கிடுறான், உண்மையா இருக்கிற எனக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது நம்ம நினைக்கலாம். ஆனா இங்க அழகா தாவீது சொல்றாரு, ஆண்டவர் என் நேர்மைக்குரிய பயனை எனக்கு கொடுத்தார். நம்ம உண்மையா இருந்தோம்னு சொன்னா, நேர்மையாய் வாழ்ந்தோம்னு சொன்னா, கடவுள் நிச்சயமாய் நமக்குரிய பலனை நிச்சயமாய் ஒரு நாள் கொடுப்பார். அது சற்று தாமதமானாலும் ஆண்டவர் கொடுக்கிற பலன் மிக பெரியதாக இருக்கும். இந்த தாவீது தன்னுடைய பக்தி விருத்தியான அந்த வாழ்க்கையை சொல்றார், நான் இப்படிலாம் உண்மையா இருந்தேன், கீழ்ப்படிந்து நடந்தேன், திருச்சட்டத்தை கய-, கடைபிடித்தேன், கடவுளுக்கு முன்னாடி நான் மாசற்றவனா இருந்தேன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் அவர்கிட்ட அடிப்படையா காணப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, முதல் திரு முதல் திருப்பாடல் அழகா சொல்றாரு. ஒருவர் வாசிக்கலாமா?
அவர் உரைத்தது, என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூருகின்றேன்.
நான் உம்மிடம் அன்பு கூறுகிறேன். நான் என் கடவுளிடத்திலே அன்பு வைத்ததுனால நான் அவருக்கு உத்தமமாய் நடக்கிறேன், நான் அவருக்கு சாட்சியாய் நடக்கிறேன், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறேன், அவருடைய திருச்சட்டங்களை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். கடவுள் மீது தாவீது வைத்த அன்பின் நிமித்தமாக அவரால் ஒரு தூய வாழ்க்கை வாழ முடிந்தது. அதே போல இந்த திருப்பா எப்படி முடியுது அப்படின்னு சொன்னா ஐம்பதாவது திருப்பாவை வாசிக்கலாம்.
தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர் தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவர் அவரே.
இங்கே வாசிக்கிறோம். முதல்ல என்ன சொல்றாரு? நான் கடவுளிடத்திலே அன்பு கொண்டேன் என்று சொல்கிறார். நான் கடவுளிடத்திலே அன்பு கொண்டதன் நிமித்தமாக கடவுள் என் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். இங்க கடைசியா அந்த கடைசி பிரிவுல பார்க்கிறோம். முப்பத்தி இரண்டுல இருந்து ஐம்பது வரைக்கும் வாசனம்னு சொன்னா ஒரு இருபத்தி ஓரு விதமான ஆசீர்வாதங்களை தாவீதுக்கு கடவுள் கொடுக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, தாவீது கடவுள் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதனால கடவுள் தன்னுடைய பேரன்பின் நிமித்தமாக இருபத்தி ஓரு விதமான ஆசீர்வாதங்களை தாவீதுக்கு கொடுக்கிறார். நாமும் கூட இந்த தாவீதை போல ஏதோ ஒரு கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும் அப்படின்றதுக்காக அல்லாம கடவுள் மீது வைத்துள்ள உண்மையான பற்றின் நிமித்தமாக நாம் கடவுளுக்கு உண்மையாய் வாழுவோம் என்று சொன்னால் அவர் நம் மீது பேரன்பு கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, நம்மை வழி நடத்துவதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. கண்களை மூடி இறைவேண்டல் செய்வோம். எங்கள் தாயும் தந்தையுமாகிய எங்கள் நல்ல கடவுளே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் தாவீது பக்தனுடைய வாழ்க்கையின் மூலமாக தாவீது உம்மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக உத்தமமாய் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார் என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம் கர்த்தாவே. நாங்களும் அப்பா உம்மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, நீர் எங்களை அழைத்த அழைப்பின் நோக்கத்தை உணர்ந்தவர்களாக நாங்கள் வாழ நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். தாவீதை ஆசீர்வதித்த ஆண்டவர் உம்முடைய பேரன்பினால் எங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் பாதம் பணிந்து கெஞ்சுகிறோம் நல்ல கடவுளே.
ஆமென். என் முழுவதுமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.